ஆரம்பிக்கலாம். நாளையே வாடிவிடும் ரியா, ரியா கம்மி. நாளையே வாடிவிடும் இந்த பூக்கள் எதற்கு, உன்னுடைய ஜீவனான புன்னகை இருக்க.
அடாடாடாடா.
இந்த புன்னகை நான் சொல்றது அழகான புன்னகை மட்டும் இல்லை, ரொம்ப அறிவான ஒரு புன்னகை. இந்த ரியான் பேர் வைக்கிறதுக்கு பதிலாக முன்னாடி ஒரு சா சேர்த்து சரியான்னு வச்சிருக்கலாம். அவ்வளோ சரியாக பேசுகிறாங்க, அவ்வளோ சரியாக எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப பிரமாதமாக பேசுனீங்க. நான் நேற்று இவங்களை சந்தித்தேன். அப்போவே எனக்கு இவங்களுடைய டேஸ்ட் என்னன்னு தெரிஞ்சுது. இவ்வளோ சின்ன வயசில் எனக்கு வந்து கீர்த்தனாவை பார்க்குற மாதிரி இருக்குது. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது நீங்கள் பேசும்போது. வாழ்த்துக்கள். அப்புறம் நமக்கு வந்து இவ்வளோ சென்ட்ரல் நின்று பேசுகிறதுக்கு பதிலாக கொஞ்சம் ஒரு ஓரமாக ஒதுங்கி எக்மோரில் போய் பேசலான்னு பார்க்குறேன் நான். அப்புறம் இவ்வளோ பெரிய மைக்கில் பேசுகிறதுக்கு நமக்கு விஷயம் இல்லை, ரொம்ப சின்ன மைக் போதும். ஒரு போடியம் பக்கத்தில் ஒரு லேடியும் இருக்கும்போது நமக்கு கொஞ்சம் தைரியம் வரும் பேசுகிறதுக்கு. அதுக்காக தான் முதல்ல இந்த பேச்செல்லாமே நான் கற்றுக்கிட்டது வந்து என்னுடைய குருநாதர் பாக்யராஜ் சார் கிட்ட இருந்து தான். அதனால் அவருடைய திருமதி பூர்ணிமா பாக்யராஜ் அவர்களுக்கும், பூக்களே பொறாமப்படும் பூ குஷ்பு, இது கை தட்டணும்ல எல்லாரும். உண்மை பேசும்போது தான் கை தட்டணும்னு அவசியம் இல்லை, பொய் பேசும்போது கூட நம்ம கை தட்டலாம். ஏ கலக்கா ஏ கலா கலா கலக்கலா கலா மாஸ்டர் அவர்களுக்கும் அப்படி அப்படி சொல்லிட்டே போகலாம். என்னுடைய நிறைய வளவளன்னு பேசி கை தட்டுறதை விட ஒரே ஒரு வார்த்தையில் ஒரு மாஸ்டரை மான்ஸ்டர்னு சொல்கிற அழகு வந்து கௌதம் மேனனுக்கு மட்டும்தான் வரும். ஸோ கௌதம் மேனன் அவர் வந்து என் பேச்சை பே கேட்கணும்னு விரும்புகிறாரு. பட் எனக்கு பயமாக இருக்குது, ஒரே ஒரு வார்த்தையில் எல்லாத்தையும் போட்டு காலி பண்ணிட்டு போயிடுறீங்க. ஆர்கே சுரேஷ், அப்புறம் ரிது ஹிருது, சிபு வந்து கேள்விப்பட்ட வரைக்கும் அவர் டிஸ்ட்ரிபியூட்டர் ப்ரொடியூசர் இருந்தார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் ப்ரொடியூஸ் பண்ணதிலே பெஸ்ட்டு ப்ரொடக்ஷன் வந்து ஹிருது தான். ஒரு பெரிய ஹீரோவை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. பட் இவர் என்னை பார்க்கும்போது கொஞ்சம் கார்த்தி மாதிரி ஞாபகம் வராப்புல. அதனால் நிறைய ஹீரோயின்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்க அம்மாவும் இங்கே வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நிறைய மருமகளுக்கான வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லை, இதெல்லாமே ஒரு ஹீரோயிசம் தானே. அடுத்து பிரசன்னா. பிரசன்னான்னு இந்த தியேட்டரில் யாரும் இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை, முந்தா நாள் வந்து நான் சினம்னு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அங்கே சிவாங்கின்னு ஒரு பொண்ணு பேசும்போது பிரசன்னான்னாப்புல. யார் பிரசன்னா? அந்த பிரசன்னான்ற ஒரு ஆக்டர் கூட வரல. யார் பிரசன்னான்னு சொல்கிறான்னு பார்த்தா பிரஸ் அண்ணாவான்.
அப்போ தான் தெரிஞ்சது, ஓ இவங்க பிரஸ் பிரசன்னா. அப்படி பிரசன்னாக்கள் அனைவருக்கும், ஸ்ரீதர் பிள்ளை, ஸ்ரீதேவி மேம்லாம் இருக்காங்க, எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம், வாழ்த்துக்களும். இந்த பொதுவாக பொண்ணு பார்க்க போகும்போது சுஜ்ஜி பஜ்ஜி நிறைய ஐட்டம்லாம் கொடுத்து அப்புறமேல ஒரு காஃபி டீலாம் கொடுப்பாங்க. அது எதுக்குன்னா இந்த ஐட்டம்லாம் நல்லா இருக்குன்றதுக்காக இல்லை, அந்த மெயின் ஐட்டம் அந்த பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணை இன்னும் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருக்கலாங்கிறதுக்காக அது கொஞ்சம் சொஜ்ஜி பஜ்ஜியை கொண்டு வந்து வைக்கும், காஃபி கொண்டு வந்து வைக்கும். அப்படியே கொலுசோ காலோடு நடந்து போகும்போது அந்த பொண்ணை இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருக்கலாங்கிறதுக்கு தான் அந்த மாதிரி சொஜ்ஜி பஜ்ஜி வைக்கிறது. ஒரு ட்ரைலராவது போட்டிருக்கலாம், ஒரு டீ கொடுக்குற மாதிரி ஒரு டீசர்னு போட்டதில் இந்த படத்தை இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கலான்ற அளவுக்கு இருந்தது. அதனால் ரொம்ப கம்மியாக இருந்தது அந்த டீசர். அதனால் நான் இன்னும் கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்த்தேன். அதிகமாக எதிர்பார்த்தேன்னா லென்த்தை சொல்கிறேன். அது பிரவீன் அழகாக எடிட் பண்ணியிருக்காரு. பட் கேரக்டரைசேஷன் இன்ட்ரடியூஸ் பண்ணது அது எல்லாமே அதான் அந்த படத்தை என்னை பார்க்கணுன்ற அளவுக்கு ஒரு ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வயசான ஒரு பெரியவர் வந்து ஒய்ஃபை எப்போவுமே டார்லிங், புஜிமா, செல்லம் அப்படின்னே கூப்பிட்டு இருந்திருக்காரு. யாரோ கேட்டிருக்காங்க, ஏங்க இந்த மாதிரி இவ்வளோ எழுபது வயசாகி இன்னும் பொண்டாட்டி மேலே இவ்வளோ பிரியமானு. இல்லைங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அவ பேர் மறந்து போச்சு, அதனால் அவளுக்கு சொன்னால் கோபம் வந்துடுங்கிறதுக்காக டார்லிங், புஜிமா, செல்லம்மா அப்படின்னு கூப்பிட்டு கூப்பிட்டு பழக்கப்பட்டேன் அப்படின்னு. எதுக்காக சொல்கிறேன்னா, பாக்யராஜ் சார்ட்ட வந்து நீங்கள் வந்து பேசிட்டு போனீங்க. பேசிட்டு போனோம்னு அவர் சொன்னார், இந்த அம்மா பேர் என்ன அப்படின்னு. நான் சொன்னேன் கவிதா. இல்லை, நிறைய ஃபங்க்ஷனில் பார்த்துருக்கேன், ஆனால் பேர் மட்டும் எனக்கு ஞாபகம் இல்லாமல் போச்சு அப்படின்னாரு. அதே மாதிரி நானும் என்ன பண்ணேன், இந்த படத்தோட பேரை வந்து வெறும் thugs மட்டும் ஞாபகம் இருந்தது, மேலே என்னன்னு எனக்கு தெரியல. நானும் அதை மறக்கும் போதே எனக்கு ஞாபகம் வந்தது, அந்த பெரிய ஒரு மாதிரி எதையாவது சொல்லி சமாளிக்கலாம். ஆனால் எனக்கு என்னமோ அந்த குமரி மாவட்டத்தின் தக்ஸுங்கிறதுல நான் படித்து பார்த்தா குமரி ஹக்ஸு அது மட்டும்தான் எனக்கு தெரியுது. குமரி மாவட்டத்தின் தக்ஸுக்கு பதிலாக குமரி ஒன்று தெரியுது கண்ணில், இன்னொன்று ஹக்ஸுன்னு ஒன்று தெரியுது. ஸோ அந்த நாலு எழுத்து எனக்கு ரொம்ப பிடித்த மாதிரியா இருந்தது. அப்புறம் அந்த டைரக்டர் கூட ரவுடிகளை பற்றி சொன்னார், இந்த மாதிரி விதவிதமான ரவுடிகள் இருப்பாங்கன்னு. அது கேட்கும்போது எனக்கு ஒன்று தோணுச்சு. முதல் விஷயம், பிருந்தா மாஸ்டரோட நான் ஒர்க் பண்ணதே கிடையாது. முதல் விஷயம் பயம். டான்ஸுக்கும் எங்கள் டைரக்டருக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸோ அந்த மாதிரி பத்து மடங்கு டிஸ்டன்ஸு எனக்கும் டான்ஸுக்கும். அதனால் எனக்கு இவங்ககிட்ட கொஞ்சம் பயங்கர பயம். ஒரு ஒரு படத்துக்கும் யோசிப்பேன். அப்புறம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்கன்னு சொன்னோடனே சரி நம்ம இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுறது நல்லதுன்னு. அப்படிப்பட்ட நான் வந்து ஆயிரத்தில் ஒருவனில் ஒரே ஒரு டான்ஸ் போர்ஷன் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தேன். அது இந்த உலகமே பாராட்டுச்சு. ஏன் தெரியுங்களா? அந்த டான்ஸை நான் ஒழுங்காக ஆடினேங்கிறதுக்காக கிடையாது. அதுக்கு முன்னாடி எந்த டான்ஸையும் நான் ஒழுங்காக ஆடலை. அதனால அந்த டான்ஸை வந்து நம்ம பா பாராட்டினாங்க. ஒரு அப்புறம் விதவிதமாக படம் பண்ணணுங்கிறது எனக்கு கூட ரொம்ப விருப்பமான விஷயம், வேறு வேறு ஜானரில். பட் அடுத்தடுத்த படம், முதல் படம் இந்த மாதிரி ரெண்டு காதல் படம், ரெண்டாவது படம் உடனடியாக நீங்கள் இப்படி மாற்றி பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஸோ நீங்கள் போக போக எவ்வளோ பெரிய இடத்துக்கு போவீங்கன்றது எல்லாரும் பாராட்டுறதுக்குரியது. நானும் கூட சேர்த்துக்கிறேன். இந்த இதில் இந்த கேரக்டர்லாம் பார்க்கும்போது இந்த குண்டர்கள் வாழ்க்கை இருக்குல்ல, நம்மளே ஒரு குண்டராக தான் இன்ட்ரடியூஸ் ஆனது. இப்போ இன்னும் கொஞ்சம் குண்டாக இருக்கேன்னு வச்சுங்க. அதனால் எனக்கு இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் வரும்போது பிடிக்கும். அப்புறம் ஆர்கே சுரேஷ் நல்லா பண்ணியிருக்காரு. ரிதுவை பற்றி நான் சொல்லிட்டேன், ரொம்ப பிரமாதமாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. அப்புறம் டைரக்டர் சொன்ன மாதிரி இந்த விதவிதமான ரவுடிகள் இருப்பாங்க. அதில் ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான்னா, சென்ட்ரல் ஸ்டேஷனில் வந்து ஒரு தகராறு, அதாவது அந்த பயணிக்கும் அந்த போர்ட்டருக்கும், பயணி வந்து கண்டபடி கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டே, இதை கொண்டு போய் வேடா, அதை வைக்கடா, இதை விடன்றாரு. அந்த போர்ட்டர் என்ன பண்ணுறான்னா சிரிச்சுக்கிட்டே அது எல்லாத்தையும் ரியாக்ட் பண்ணுறான், எந்த கோபமுமே இல்லாமல் சரி சார் சரி சார் அப்படின்னு. கடைசியில் ஒருத்தர் கேட்டிருக்காரு ட்ரெயின் கிளம்பி போனதுக்கப்புறமேல, ஏன் அந்தாலும் இவ்வளோ திட்டுறா, நீ வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்க, என்ன அர்த்தம்? இல்லைங்க, அவர் போகிற ட்ரெயின் வந்து அவர் பாம்பேக்கு போயிட்டுருக்காரு, பட் அவருடைய திங்ஸ் எல்லாம் வந்து நான் கோயம்புத்தூருக்கு அனுப்பிச்சி வச்சுட்டேன் அப்படின்னு இருக்கா. அதாவது இந்த ரவுடித்தனத்துக்கு விதவிதமான விஷயம் இருக்கும், அதை சிரிச்சுக்கிட்டே கூட செய்யலாம். அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது, இந்த மாதிரி இன்னும் எனக்கு சீக்கிரமாகவே நீங்கள் ட்ரைலரை போட்டு காட்டுங்க, ட்ரைலர் பார்க்கணும். பார்த்ததுக்கப்புறமா இன்னும் நிறைய பேசணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. அப்புறம் இதில் பங்கு பெற்ற அனைவருக்கும், எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. குறிப்பாக ஷிபு அவர்களை நான் நேற்று தான் சந்தித்தேன், முதல் முறையாக சந்தித்தேன். அவருக்கு நிறைய பியூட்டிஃபுல் விஷன் இருக்குது, நல்ல நல்ல படங்கள், அந்த படத்தை பெரிய படங்களாக பண்ணணுங்கிற மாதிரியான ஒரு ஆர்வம் இருக்குது. பூர்ணிமா மேம் சொன்ன மாதிரி நீங்கள் சீக்கிரமாகவே தமிழுக்கும் வாங்க, தமிழில் வந்து நிறைய நல்ல படங்கள் எடுங்க. அனைவருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நன்றி.